சொன்ன மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நானும் என் ஃப்ரெண்டும் பதினஞ்சு வருஷ ஃப்ரெண்டுங்க. கொஞ்ச நாள் ஃப்ரெண்டு இல்லை, பதினஞ்சு வருஷ ஃப்ரெண்டு. நான் முத முத வேலைக்கு பைய தூக்கிட்டு வெளியூர் வந்தப்போ நான் மீட் பண்ணி பழகுன ஒரே ஆள். அவங்கள இப்போ உங்கள்கிட்ட லைவ் லைவ்ல காட்ட போகிறேன். அதான் லைவ்லன்னா வீடியோவில் காட்ட போகிறேன்.
அடிப்பாவி, நான் என்ன மூடி மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறேன் நானும். ஐயோ, என் முகமெல்லாம் வீங்கி போய் இருக்கு, அசிங்கமா கம்மல் கூட இல்லாம.
என் ஃப்ரெண்டுங்க பேர் வள்ளி. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னைக்கு உத்ராட்ச கொட்டை வாங்க வந்தோம். உத்ராட்ச மாலைன்னு சொல்லுவோம்ல, அதில் சிங்கிள் பீஸ் இருக்குல்ல வெளியில், அவங்களுக்கு வாங்கலான்னு வந்தோம். அப்படியே சரின்னு ஹாட் பாதாம் பால் குடிக்கலான்னு வந்திருக்கோம். குடிச்சிட்டு கடையில் இருக்கோம். காந்திபுரத்தில் இருக்கேன். இங்கே பாருங்க, பாலம் தெரியுதா? பாலம் தெரியுதா?
நல்லாவே இல்லை சசி, சாப்பிடாத சசி,
என்ன நல்லா இல்ல? பால் நல்லா இல்லையா?
காதுல கம்மல் கூட இல்ல.
பால் நல்லா இல்லையா?
என்னையே சொல்ற? ஐயோ.
பாய்ங்க. பாதாம் பால் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ரீல்ஸ் போடுறேன், மறக்காம எல்லாரும் பாருங்க. உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் கோவை சசிகலா. பாய்.